கோவையில் ஐந்து ஏடிஎம் இயந்திரங்களில் நூதன முறையில் பணத்தை திருடிச் சென்ற இரண்டு பேரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் தேடி வருகிறார்கள். கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஏடிஎம் மையத்தில் உள்ள இயந்திரத்தில் பணம் வெளியே வரும் இடத்தில் மர்ம நபர்கள் டேப் ஒட்டி வைத்துள்ளனர். அங்கு வரும் வாடிக்கையாளர்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுக்கும்போது பணம் வெளியே வராமல் இருந்துள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த வாடிக்கையாளர்கள் இயந்திர கோளாறு என்று நினைத்து வெளியே சென்று விடுவார்கள். அப்போது அருகில் மறைந்திருந்த மர்ம நபர்கள் டேப்பை எடுத்ததும் இயந்திரத்திலிருந்து வெளியே பணம் வந்ததும் அதை திருடிக் கொண்டு தப்பிச் சென்று விடுவது வழக்கமாக இருந்துள்ளது. இதேபோல் அப்பகுதியில் உள்ள ஐந்து ஏடிஎம்களில் மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.